தைராய்டு, ஃபைப்ராய்டு, சுகரு, ப்ரெஷர், முடக்குவாதம், பக்கவாதம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சிட்டு இருக்கிற பெண்கள், ஆண்கள் எல்லாருமே, குழந்தைகளை தவிர கர்ப்பஸ்திரீ தவிர மற்றவங்க எல்லாருமே இந்த ப்ராடக்டை நம்ம எடுத்துக்கலாம். இதை நாம் இப்போ சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க. ஸோ அந்த சரவாங்கி வராமல் இருக்கிறதுக்கும் இதை சாப்பிட்லாம். சரவாங்கி வந்தவங்களும் இதை அவசியம் எடுத்துக்கணும். இது எல்லா ஃப்ரூட்ஸும் மிக்ஸ் பண்ணி தான் இந்த பவுடர் எடுத்திருக்காங்க. சுகர் பேஷண்ட்ஸ் இதை எடுத்துக்கலாமான்னு தான் எல்லாருமே கேட்குறாங்க. தாராளமாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு இது க்யூரும் ஆயிருக்கு. வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான தகவல் கொடுக்க போகிறோம். அதாவது ஸ்டெம் செல்ஸை பற்றி பேசலாம். ஸ்டெம் செல்ஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து க்யூர் செல்லுன்னு ஒரு ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய விஷயங்களை நம்ம உடலில் இல்லாமல் பண்ணும். அதாவது தைராய்டு, ஃபைப்ராய்டு, சுகரு, ப்ரெஷர், முடக்குவாதம், பக்கவாதம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சிட்டு இருக்கிற பெண்கள், ஆண்கள் எல்லாருமே, குழந்தைகளை தவிர கர்ப்பஸ்திரீ தவிர மற்றவங்க எல்லாருமே இந்த ப்ராடக்டை நம்ம எடுத்துக்கலாம். இந்த க்யூர் செல் பவுச் வந்து ஒரு 20 இருக்கும் இந்த பாக்கெட்டில். கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் நம்ம இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு க்யூரே ஆகிடும். ஒரு 15 நாளைக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணும்போது அதனுடைய ரிசல்ட்டு உங்களுக்கு தெரியும். முகம் எல்லாமே கூட உங்களுக்கு க்ளோ கிடைக்கும். அதே மாதிரி லூஸாக இருக்கிற ஸ்கின் எல்லாமே வந்து டைட் ஆகிடும். அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சுகர், ப்ரெஷர், இது வந்து சப்ளிமெண்ட்ஸ் தான். அதெல்லாம் நீங்கள் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். நான் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறேன், நான் வந்து ஆல்ரெடி டேப்லெட்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறேங்கிறவங்க பயப்படாமல் இதை நீங்கள் சாப்பிட்லாம். இது வந்து குளுக்கோஸ் மாதிரி தான் இருக்கும். நாக்குக்கு அடியில் நம்ம கொட்டிட்டோம் அப்படின்னா ஒரு 10 மினிட்ஸ், அதிகபட்சம் ஒரு 15 நிமிஷம் நம்ம அமைதியாக இருந்தால் போதும். இது வந்து நல்லா உமிழ்நீரோட கலக்கும். இதை நாம் இப்போ சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த ஸ்டெம் செல்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நம்ம உடலில் வந்துட்டு எந்த உறுப்பில் எந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கோ அந்த இடத்துல அந்த ஸ்டெம் செல்ஸ்க்கு உண்டான மருந்தை கொடுத்தோம் அப்படின்னா அது க்யூர் ஆகிடும். ஸ்டெம் செல்ஸ்னால் தொப்புள் கொடி காஞ்சது இருக்கு இல்லையா, அதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இந்த இது வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பழங்களில் இந்த பவுடர் தயார் பண்ணியிருக்காங்க. இது குளுக்கோஸ் ஃபார்முலால தான் இருக்கும். இது நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரியே இது சாப்பிடும்போது நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு. நம்மளுடைய செல்ஸ் எல்லாம் ரீஜென்ரேட் பண்ணுது. தாராளமாக முக்கியமான தகவல் என்னென்னா சுகர் பேஷண்ட்ஸ் இதை எடுத்துக்கலாமான்னு தான் எல்லாருமே கேட்குறாங்க. தாராளமாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு இது க்யூரும் ஆயிருக்கு. நீங்கள் சப்ளிமெண்ட்ஸாக தான் இதை எடுத்துக்க போறீங்க. அதனால தாராளமாக இந்த க்யூர் செல் ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரூட்ஸோடைய ஃபார்முலான்னு சொன்னோம் இல்லையா. இது என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் ஆப்பிள் இருக்கும், பிளாக்பெரி, ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, அதே மாதிரியே அவகடா, கிரேப்ஸ், இது இன்னும் நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்குது. இது எல்லா ஃப்ரூட்ஸும் மிக்ஸ் பண்ணி தான் இந்த பவுடர் எடுத்திருக்காங்க. முடக்குவாதத்திலே சரவாங்கின்னு ஒன்று இருக்கும். அது நிறைய வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கும். இந்த மேக்சிமம் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு தான் அந்த சரவாங்கி வரும். ஏன்னா அவங்க தான் நிறைய வேலைகள் செய்வோம், வீட்டு வேலைகள், எலும்பு வந்து அதிகமாக பாதிக்கப்படும். ஸோ அந்த சரவாங்கி வராமல் இருக்கிறதுக்கும் இதை சாப்பிட்லாம். சரவாங்கி வந்தவங்களும் இதை அவசியம் எடுத்துக்கணும். உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டே கிடையாது சரவாங்கிக்கு. இந்த கியூர் செல் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு நிச்சயமாக க்யூர் ஆகும். இப்போ இந்த சரவாங்கினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை அணுக்கள் உடஞ்சி நமக்கு எகென்ஸ்டாகவே அது வந்து பார்த்தீங்கன்னா செல்ஸ் எல்லாம் உடஞ்சிரும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கே எகென்ஸ்டாகும். இந்த எலும்புகள்லாம் அது வந்து பாதிக்கப்பட்டு எலும்பு வந்து நமக்கு பலவீனமாக ஆகிடும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ இம்யூனிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது சரி பண்ணுறதுக்கும் இந்த ப்ராடக்ட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது வந்தவங்க தான் சாப்பிடணும் இல்லை, வராதவங்க தாராளமாக இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முக்கியமாக லேடிஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள். அதே மாதிரி ஜென்ஸுக்கும் ரொம்ப நல்ல ஒரு விஷயம். இது வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் தெரியும். அவசியம் வாங்கி பயன்படுத்துங்க. இவ்வளவு நிறைய அற்புதமான ஒரு என்ன சொல்கிறது மருத்துவ குணமுள்ள இந்த ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னா வீடியோ கீழே நம்பர் போகும், அவசியம் கால் பண்ணி வாங்கிக்கோங்க.